ஒலிம்பிக்கில் தகுதி நீக்கத்தை எதிர்த்த வினேஷ் போகத்தின் மேல்முறையீடு மனு சர்வதேச விளையாட்டு தீர்ப்பாயத்தில் இன்று விசாரணைக்கு வருகிறது. தனக்கு வெள்ளிப் பதக்கம் வழங்க வேண்டும் எனவும் வினேஷ் போகத் வலியுறுத்தியுள்ளார். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைப்பற்றப்பட்ட நாட்டு வெடிகுண்டுகள் இன்று செயலிழக்க செய்யப்படுகின்றன. அரசுமுறை பயணமாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இன்று மாலத்தீவுக்கு பயணம் மேற்கொள்கிறார். மாலத்தீவின் புதிய அமைச்சரவை பதவியேற்பு விழாவில் பங்கேற்பதற்காக மாலத்தீவு செல்கிறார் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர். திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பென்னாத்தூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் சர்வேயர் பிரிவில் நடந்த ரெய்டில் கணக்கில் வராத ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய் பணத்தை பறிமுதல் செய்த லஞ்ச ஒழிப்புத்துறையினர் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் உண்மை குற்றவாளிகளை விரைந்து கண்டறிய கோரி பகுஜன் சமாஜ் கட்சி சார்பில் இன்று போராட்டம் நடைபெறுகிறது. சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் பகுஜன் சமாஜ் கட்சி சார்பில் இன்று போராட்டம் நடைபெறும் என பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் அறிவித்துள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக் ஈட்டி எறிதல் போட்டியில் வெள்ளிப் பதக்கம் வென்றார் இந்தியாவின் நீரஜ் சோப்ரா. இறுதிப் போட்டியில் இந்திய வீரர் நீரஜ் சோப்ரா எண்பத்தி ஒன்பது புள்ளி நான்கு ஐந்து மீட்டர் தூரம் ஈட்டி எறிந்து அசத்தியுள்ளார். ஒலிம்பிக்கில் வெண்கலம் வென்ற இந்திய ஹாக்கி அணிக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இந்திய ஹாக்கி அணி வீரர்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பிரதமர் மோடியும் வாழ்த்து தெரிவித்துள்ளார். மலை ரயில் பாதையில் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ள உள்ளதால் மேட்டுப்பாளையம் உதகை இடையிலான மலை ரயில் சேவை இன்று முதல் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வரை ரத்து செய்யப்பட்டது. மாணவர்களுக்கு ரூபாய் ஆயிரம் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைக்கிறார். கோவை அரசு கலைக்கல்லூரியில் நடைபெறும் விழாவில் அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளியில் ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு தமிழ் மொழியில் பயின்ற மாணவர்களுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கப்பட உள்ளது. நடிகர் விஜய் சேதுபதியை உதைப்பவருக்கு ரூபாய் ஆயிரத்தி ஒரு பரிசு தரப்படும் என சமூக வலைதளத்தில் பதிவிட்ட அர்ஜுன் சம்பத்திற்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. குற்றத்தை ஒப்புக்கொண்டதால் அர்ஜுன் சம்பத்திற்கு ரூபாய் நான்காயிரம் அபராதம் விதித்து கோவை குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் தீர்ப்பளித்தது.